10ஆம் பாவகம் எவர் ஒருவருக்கு இந்த 2, இந்த 6, இந்த 10 பத்தி நிறைய சொல்லியாச்சு. இனிமேல் அதை போரடிச்சுக்கிட்டே இருக்க வேண்டாம். இந்த 2, 6, 10ஆம் பாவகங்கள் இந்த முக்கோணத்தின் மூலமாகத்தான் ஒருவனுக்கு பணம் வரும் வழிகள் என்ன அப்படிங்கிறது தெரியுது. இந்த 6ஆம் பாவகத்தின் கோணம், 10ஆம் பாவகத்தின் கோணம், இந்த இரண்டும் தன வீடாக இருப்பதால் ஒரு மனிதன் 6ஆம் பாவகத்தில் சனியின் மூலமாக, 6ஆம் பாவக வேலைக்காரன் சனி, வியாதிக்காரன் செவ்வாய் சனி, 10ஆம் பாவக தொழில்காரகன் சூரியன். ஒரு நிலையில குருவையும் இங்க சொல்லுவாங்க, ஆசான், தலைமை பதவி, சனியை சொல்ல வேண்டாம். காரகங்களின் அடிப்படையில் 10ஆம் பாவத்திற்கு சூரியனை சுபத்தன்மையோடு வருவார் என்பதை, அதிகார கிரகமாக வருவார் என்பதை புரிந்து கொண்டு இங்கே 2, 6, 10ஆம் பாவங்கள்ல எத்தகைய நிலைமையில இவர் இருப்பார் அப்படிங்கிறத இப்ப பார்த்துடலாம்.